ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க ரொம்ப புவரா இருப்பாங்க. அந்த ஒய்ஃபுக்கு ரொம்ப நீளமான அழகான முடி இருந்துச்சு. ஒரு நாள் அவங்க அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட எனக்கு சீப்பு வாங்கி கொடுங்கன்னு கேட்பாங்க. சாரி, என்னால் வாங்கி கொடுக்க முடியாது, ஏன்னா ரொம்ப நாள் முன்னாடி உடஞ்சு போன வாட்சையே என்னால் ரிப்பேர் பண்ண முடியாம இருக்கேன்னு சொல்லிடுவாரு. ஒரு ஒய்ஃபும் வற்புறுத்தாம விட்டுருவாங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் ஒரு வாட்ச் ஷாப்புக்கு போய் அவரோட வாட்சை வித்துட்டு அதுல கிடைக்கிற காசை வச்சு ஒரு சீப்பை வாங்கிட்டு வருவாரு. அவர் வீட்டுக்கு திரும்பி வரும்போது அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கும். என்னன்னு பார்த்தா அவங்க ஒய்ஃப் கையில ஒரு புது வாட்சோட இருப்பாங்க. அவங்க ஹேரை கட் பண்ணி அதை வித்து தான் அந்த வாட்சை வாங்கியிருப்பாங்க. ரெண்டு பேர் கண்ணுல இருந்தும் கண்ணீர் வடியும். பார்த்தீங்களா, இவங்க எந்த பலனையுமே எதிர்பார்க்கல. மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ரொம்ப லவ்வோட அவங்க வாழ்க்கையில இருந்தாங்க. ஏழ்மையா இருந்தாலும் அன்பு இருக்கும்போது நம்மளுக்கு எதுவுமே தேவைப்படாது. ஹாய், thanks for வாட்சிங்.